கார்த்திகை மாதத்தின் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் நாளில் ஆண்டுதோறும் கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. மூன்று நாள்கள் கொண்டாட்டமான இவ்விழா முறையே அப்ப கார்த்திகை, வட கார்த்திகை மற்றும் திரு கார்த்திகை என்று அழைக்கப்படுகிறது. இத்திருநாளின் முதல் நாளான நேற்று சிலாங்கூர் பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் கன மழையையும் பொருட்படுத்தாத மக்கள் பூஜைகளில் கலந்து கொண்டு விளக்கேற்றி இறைவனை வழிபட்டனர்.
கார்த்திகை தீபத்தின் முதல் நாள் ஏற்றப்படும் பரணி தீபம் முருகனுக்கே உரிய வழிபாட்டு தினமாக கருதப்படுகிறது. மறுநாள் திருக்கார்த்திகை தீபம் சிவனுக்காக ஏற்றப்படுவது கோவில் கார்த்திகையாகவும் கொண்டாடப்படுகின்றது. சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் குழந்தையாய் தவழ்ந்த முருக கடவுளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகையும் முருகனுக்குரிய நட்சத்திரம் என்று நம்பப்படுகின்றது. அவ்வகையில் கார்த்திகேயனின் சன்னிதானத்தில் விளக்கேற்றி இத்திருநாளை எவ்வித சிரமமுமின்றி மக்கள் கொண்டாடும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகம் செய்துள்ளதாக கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான அறங்காவலர் கதிரேசன் கண்ணுசாமி தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் நிறைய பக்தர்கள் வருவார்கள். காலையிலிருந்து மாலை வரை. இன்று பகலிலே நல்ல கூட்டம், காலையில் நிறைய கூட்டம் வந்திருந்தார்கள். ஆயிரக்கணக்கான பேர் மேலே நின்று தரிசனம் செய்தார்கள். பிற்பகலிலே அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிலும் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டார்கள். இந்த இரவு நேரம், இந்த மாலை வேளையிலே தான் எங்களுக்கு இந்த மழையின் காரணமாக சற்று குறையலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதையும் தாண்டி பக்தர்கள் வந்து விடுவார்கள் என்ற ஒரு எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது.
அதுபோலவே இரவு மணி ஏழு முப்பதுக்கு மேல் மழை சற்று குறைய தொடங்கியதை அடுத்து மக்கள் வருகையும் ஆலயத்தை நிரம்பச் செய்தது. மூலக்கடவுளான விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய கார்த்திகை திருநாள் கொண்டாட்டம் பின்னர் ஆகம முறைப்படி அனைத்து பூஜை புனஸ்காரங்களுடன் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மேற்குகையின் ஒவ்வொரு மூலஸ்தானத்திலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பின்னர் உட்குகையை வலம் வந்த கதிர்வேலன் அங்கு குழுமிய மக்களுக்கு அருள் பாலித்த காட்சி மெய் சிலிர்க்க வைத்தது. வலம் வந்த தமிழ் கடவுளின் எதிரே சொக்கப்பனை எரிக்கப்பட்டது இக்கொண்டாட்டத்தின் முத்தாய்ப்பாக அமைந்திருந்தது. அதோடு கார்த்திகை தீப திருநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் சிலரையும் Bernama Seithigal சந்தித்தது.
கார்த்திகைனா மூணு நாள் விளக்கேற்றுவாங்க. இந்தியாவில் திருவண்ணாமலையில் வந்து ஜோதி கோயிலில் கோபுரத்தில் ஆக மேலே ஒரு பெரிய ஜோதி ஏற்றுவாங்க. இங்கே மலேசியாவில் வந்து நம்மளுக்கு வந்து மொதல் நாள் வந்து சொக்கப்பனை உடைப்பாங்க. அந்த முருகரோட தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு, அந்த மலையை பொருட்படுத்தாமல் கூட அவரோட பிளெஸிங் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மொதல் சாமி கும்பிட்டு அப்புறம் விளக்கு ஏற்றி, இதுதான் ஃபர்ஸ்ட் இயர் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். பத்துகேவ்க்கு கீழேஞ்சி மேலே இருக்கோம். எல்லாரும் வந்து சாமி நல்லா கும்பிட்டுட்டு அவங்களோட விஷஸை செஞ்சுட்டு மேலே கீழேஞ்சி மேலே விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நாங்கள் ஏன் வந்து கார்த்திகை தீபத்துக்கு கோயிலுக்கு வரோன்னா, வந்து விளக்கேத்திட்டு இங்கே முருகர் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வருவோம். அப்புறம் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து அவங்களோட நேர்த்தி கடனை வந்து தீர்த்துட்டு போவாங்க. பத்துமலைக்கு வந்து அது தனி சுகம்தான்.
நாங்கள் வேண்டி விளக்கேற்றுவோம், ஆர் சும்மானா கூட நாங்கள் விளக்கேற்ற வருவோம். எப்படின்னா அது எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். வேண்டிட்டு விளக்கேற்றுறது எங்களுக்கு அது ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும்.
வருஷம் வருஷம் வந்து நான் என்னோடய ஹோம் டவுனில் தான் வந்து நான் விளக்கேற்றுவோம். எவ்ரி இயர் வந்து அங்கே தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ this year வந்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தோம் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் நாங்கள் பத்திகேஃப்லேருந்து this this year me and my friend வந்து செலிப்ரேட் பண்ணுறோம்.
பத்துமலை திருத்தலத்தில் உள்ள ஆலயங்களை தவிர்த்து அங்குள்ள இருநூற்று எழுபத்து இரண்டு படிகளிலும் வழக்கம் போலவே கார்த்திகை தீபங்களை ஏற்றி மக்கள் தங்கள் வழிபாட்டை நிறைவு செய்த வேளையில் சிலர் பால் குடங்களையும் சுமந்து வந்து தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி தந்த நாளே கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை தீபங்கள் ஏற்றப்படும் போது தீமை அகன்று நன்மை பெருகி பிரகாசம் மிளிரச் செய்யும் என்பதுவும் நம்பிக்கையாக உள்ளது. நம்பிக்கை, ஐதீகம், சமயம் இவைகளை கடந்து கார்த்திகை தீபங்களை பார்க்கும் போதே மனதில் ஒருவித மகிழ்ச்சியும் அலாதி அமைதியும் அலாதி அன்பும் நிலவுகிறது என்றாலும் அது மிக இல்லை. Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன்.